தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூழ்நிலை, சந்தர்ப்பம் ஆகிய இரண்டு சொற்களுக்கும் இடையிலான வேறுபாட்டை பார்ப்போம். தமிழ் மொழியிலே சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் ஒரே கருத்தைத்தான் மேலோட்டமாக குறிக்கும். மிகவும் துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் பார்க்கின்ற போது இரண்டும் சற்று வேறுபட்டவை. சூழ்நிலை என்பது உணர்ச்சி, செயல் ஆகியவற்றால் ஏற்படும் நிலையை குறிக்கும். உணர்ச்சி, செயல் ஆகியவற்றால் ஏற்படுகின்ற நிலையை குறிக்கும். உதாரணம் ஒன்றை பார்ப்போம். அவர் அரசியல் செயற்பாட்டுக்கு மிகவும் பொருத்தமானவர், ஏனெனில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறக்கூடியவர். இது அவருடைய செயலை அடிப்படையாக வைத்து இது ஒரு சூழ்நிலையாக அமைந்து இருக்கின்ற ஒரு வாக்கியம், சூழ்நிலை சம்பந்தப்பட்ட ஒரு வாக்கியம். இந்த சூழ்நிலை இன்னும் ஒரு அடிப்படையிலும் அமையும். இயற்கை சார்ந்த தொகுதிகளையும் இயற்கை சார்ந்த விடயங்களையும் உள்ளடக்கின்ற போது அது சூழ்நிலையாக வரும். இயற்கை சார்ந்த சூழ்நிலை. ரம்மியமான சூழலிலே அந்த பாடசாலை அமைந்துள்ளமையால் பலர் அந்த பாடசாலையில் கல்வி கற்கின்றார்கள். ரம்மியமான சூழலிலே அந்த பாடசாலை அமைந்துள்ளமையால் அதில் அல்லது பாடசாலையில் பலர் கல்வி கற்கின்றார்கள். இங்கே இது ஒரு சூழ்நிலை. ஏனென்று சொன்னால் அங்கே போய் கல்வி கற்பதற்கு சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வாக்கியத்தை திருத்தி அடிப்படையில் சொல்லலாம். அந்த பாடசாலையினுடைய ரம்மியமான இயற்கை சூழ்நிலையால் மாணவர்கள் பலர் அங்கே கல்வி கற்கின்றார்கள் என்று திருத்தமாக சொல்லிக்கொள்ளலாம். ஏனென்றா இப்போ மாணவர்கள் அங்கே போவதற்குரிய காரணம் இயற்கையான காட்சி, இயற்கையாக அமைந்த இது, இதுவும் ஒரு சூழ்நிலையாக வரலாம். இந்த சந்தர்ப்பம் என்றால் என்ன? இந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் நடக்கின்ற காலப்பகுதியை தான் சந்தர்ப்பம் என்று சொல்லிக்கொள்ளலாம். அதாவது ஏதாவது ஒன்று நிகழ்ந்த அல்லது நிகழ்கின்ற தருணம் சந்தர்ப்பம் அல்லது காலம் அல்லது நேரம் என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்ப இடம் காலங்களினுடைய இடம் காலங்களுடைய அமைவுதான் சந்தர்ப்பம். இப்போ முன்னர் குறிப்பிட்டது போல அந்த அரசியல்வாதியினுடைய மாறுகின்ற தன்மை என்பது ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அந்த காலப்பகுதியிலே அவர் நடந்து கொள்ளுகின்ற விதம் என்பது சந்தர்ப்பம். ஒவ்வொரு சந்தர்ப்பம் அவர் ஒரு அதாவது இரண்டாயிரம் ஆண்டு அந்த சூழ்நிலையில் ஒரு சந்தர்ப்பத்தில் இருந்திருப்பார், இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அந்த சூழ்நிலையில் ஒரு சந்தர்ப்பத்தில் இருந்திருப்பார். ஆகவே சூழ்நிலைக்கும் சந்தர்ப்பத்துக்கும் இடையிலே மிக நுண்ணியமான வேறுபாடு இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு செயல் நடைபெறுகின்ற போது அது சூழ்நிலையாக இருக்கும். அந்த செயலினுடைய காலத்தை, அந்த இடத்தை, அந்த அமைவை வெளிப்படுத்துவது சந்தர்ப்பமாகும். ஆகவே சந்தர்ப்பம் சூழ்நிலை என்பதும் இரண்டும் வேறு பதங்கள், அதாவது வேறு வேறு கருத்துக்களை உடையன என்பதை தெரிந்து நாங்கள் தமிழிலே பயன்படுத்த வேண்டும். ஒருதன் சூழ்நிலையால், தன்னுடைய சூழால் அல்லது தன்னுடைய சூழ்நிலை அடிப்படையிலே பிழை செய்யலாம். சூழ் என்று சொன்னால் சமூகத்தையும் சொல்லிக்கொள்ளலாம், சுற்றாடலையும் சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே சூழ்நிலையில் ஒருவன் பிழையான வழியில் போகலாம். அந்த சூழ்நிலை ஏற்படுகின்ற காலம் என்பது அந்த இடத்தை தீர்மானிக்கின்றது என்று சந்தர்ப்பம். இதற்கு இன்றைய அண்மைக்கால உதாரணத்தையும் பார்க்கலாம். இன்று போதைப் பொருளை இளைஞர் யுவதிகள் அதிகம் பாவிக்கின்றார்கள், பாவிக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அதனுடைய காலத்தை தீர்மானிக்கின்ற போது அது சந்தர்ப்பமாக மாறுகின்றது. ஆகவே நாம் சந்தர்ப்பத்தை ஏற்படு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு, சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இரண்டுக்கும் இடையிலான வேறுபாட்டை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலே கல்வி கற்கின்ற மாணவர்கள் நன்கு கல்வி கற்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் நன்கு கல்வி கற்பதற்குரிய சூழ்நிலை அந்த கிராமத்திலே ஒழுக்க விழுமிய பண்பாடுகள் முதன்மையாக இருந்தது. அந்த ஒழுக்க விழுமிய பண்பாடுகள் முதன்மையாக இருப்பதற்குரிய சந்தர்ப்பம், அதாவது ஏதாவது ஒன்று நிகழ்ந்த நிகழ்கின்ற நிகழ்வுகளுடைய தருணம், அந்த தருணம் என்ன செய்ததுன்னு சொன்னால் அவர்களுக்கு சந்தர்ப்பமாக, அதாவது சாதகமாக இருந்தது. ஆகவே இது முன்னர் சொன்னது போல ஒரு அரசியல்வாதி தன்னை மாற்றிக்கொண்டு மாற்றிக்கொண்டு இப்போ இலங்கையில் நடக்கின்ற அரசியல் காலத்துக்கு காலம் என்ன அரசியல் பிரச்சனையை கதைத்து கொண்டு போகின்ற பொழுது ஒரு சூழ்நிலை அடிப்படையிலே அதை கதைப்பதற்கு அவர்களுக்கு காலமும் இடம் கொடுத்து கொண்டு போகின்றது. நாங்கள் இலகுவாக இதை விளங்கிக் கொள்ளலாம். சூழ்நிலை என்பது அவர்கள் நினைத்ததை செய்து கொண்டு போகிறது, அதற்கு காலம் இசைவாகி அவர்களுக்கு சார்பாக அல்லது அவர்களை இசைந்து அமைவது சந்தர்ப்பம். ஆகவே சூழ்நிலைக்கும் சந்தர்ப்பத்துக்கும் தமிழில் பாரிய வேறுபாடு உண்டு. ஆனால் இரண்டும் இன்று ஒரே அடிப்படையிலே பயன்படுத்தப்படுகின்றது. இதை அறிந்து தமிழ் சொற்களை பயன்படுத்துவோம். நன்றி.